என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சங்கு பூஜை பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். வெள்ளிக்கிழமையோ பௌர்ணமிலேயோ இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை அமாவாசை அந்த மாதிரி டயத்தில் பண்ணலாம். வீட்டில் வந்து வலம்புரி சங்கு வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. கையளவு, உள்ளங்கையளவு இருக்கலாம், இல்லை அதோட சின்னதாகவும் இருக்கலாம். ஒரு சங்கு இருந்ததுன்னா அதை வந்து சுத்தம் பண்ணணும். முதல்ல நல்லா சாதாரண தண்ணியில் வந்து அதை சுத்தி பண்ணிவிட்டு பன்னீர் இல்லை பால் ஏதாவது வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஊற்றி நல்லா ஒரு காட்டன், சுத்தமான காட்டன் இருக்குங்க இல்லையா, அதை வச்சு துடைக்கணும். மற்றபடி நம்ம சும்மா துணி மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதெல்லாம் போட்டெல்லாம் துடைக்கக்கூடாதுங்க. பஞ்சை வச்சு தான் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு ஒரு தட்டில் அரிசி பரப்பிட்டு அது மேலே அரிசி அந்த தட்டில் நாலு பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. அந்த சங்குக்கும் மஞ்சள் குங்குமம்.